Hi viewers, welcome back to our channel. இன்னைக்கு வீடியோவில் நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா ஒரு Gown மெட்டீரியல். இது வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நம்ம கிட்ட ரிவ்யூ கேட்டிருந்த ஒரு கவுனு. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா சாண்டில் அண்ட் பிளாக் மிக்சடில் இருக்கக்கூடிய ஒரு ரயான் மெட்டீரியல் இருக்கக்கூடிய ஒரு டிசைனு. இதில் நல்லா வந்து ஃப்ளோரல் டைப்பில் வந்துட்டு பிளான்ட்டு அந்த மாதிரிலாம் போட்டு நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. ஐ மீன் பிரிண்டிங் பண்ணியிருக்காங்க. இதோட பார்டர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு ஒரு ஜரி இருக்க மாதிரியான லேஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இதே லேஸ் வந்து இங்கே கையிலையும் இருக்குது. ஸோ ஸ்லீவ்ஸ்னு சொல்லி பார்த்தோன்னா நமக்கு ஹாஃப் ஸ்லீவு பஃப் வந்துடுது. நெக்குன்னு சொல்லி பார்க்கும்போது பின்னாடி பேக் சைடு நெக் இருக்குது. அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடு வந்து பார்த்தோன்னா நமக்கு ஷோ பட்டன் இருக்குது. ஸோ இது வந்து ஃபிட் அண்ட் ஃப்ளாட் டைப் தான். நமக்கு ரெண்டு இடையில மிடில் ரெண்டு ஸ்டிச் வந்துடுது. இங்கே ஒன்று, இங்கே ஒரு ஸ்டிச் ஜாயிண்ட் வந்துடுது ட்ரெஸ்ஸுக்கு. ஸோ இதுக்கு நான் மார்க் கொடுக்கணும் அப்படின்னா டென்னுக்கு வந்து டெஃபினட்டாக வந்து நைன் மார்க்ஸ் கொடுப்பேன். மெட்டீரியல் தின்னாக இருந்தாலும் இதோட கலர் டார்க்காக இருக்கிறதுனால நமக்கு அவ்வளோக்கா விசிபிலிட்டி இருக்காது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஷ்ரிங்க் ஆகுமா அப்படின்னா லிட்டில் பிட் ரயானும் போது ஷ்ரிங்க் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய. ஸோ அதில் இதுவும் வந்து கண்டிப்பாக ஷ்ரிங்க் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது வந்து நான் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸ் போக டூ நைன்ட்டி ஃபோருக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கியூஆர் கோடு ஒன்று வந்து இங்கே மேலே நோட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த கியூஆர் கோடை உங்களோட meesho ஆப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அப்லோட் பண்ணுறது மூலிமா இந்த ப்ராடக்ட் உங்களோட meesho ஆப்பில் ஈஸியாக வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இந்த ட்ரெஸ் வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இந்த ட்ரெஸ் வியர் பண்ணி பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் meesho ப்ராடக்ட் ரிவ்யூக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கும் meesho ப்ராடக்ட் ரிவ்யூ வேணும் அப்படின்னா என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். டெஃபினட்டாக நானும் உங்களுக்கு ரிவ்யூ போடுறேன். Thank you for வாட்சிங் my video.